MAHIL Karuppu Kavuni health mix. முளைக்கட்டிய ராகி, கம்பு, கருப்பு கவுனி, பாதாம், பிஸ்தா, முந்திரி போன்ற 23 வகையான இயற்கை தானியங்களை கொண்டு தயாரிக்கப்பட்டது. செயற்கை பொருட்கள் மற்றும் கலர், சுகர் இல்லாத 100% நேச்சுரல் நியூட்ரிஷன். இது எல்லா வயதிற்கும் தேவைப்படும் ஸ்ட்ரென்த் அண்ட் ஸ்டாமினா தருவதால் it's a complete health meal. அதிகமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த தானியங்கள் சேர்க்கப்படுவதால் healthy and tasty.
Magizh Karuppu Kavuni health mix. Dharani Herbbals, Punjai Puliyampatti, Erode.